மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
வேட்பாளர் அவர்கள் செல்வதற்கு வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நான் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இந்த பகுதி மக்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகள், சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தெருவிளக்குகள் போடுதல், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக கொண்டு வந்து தருதல், சமுதாய கூடங்கள் நிறுவுதல் போன்ற அடிப்படை பணிகளை உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய பணியை கடமை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு அப்படி போடுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை சொல்லுங்க பாப்பா. இன்னும் சத்தம் போட்டு சொல்லுங்க, இன்னும் சத்தம் போட்டு சொல்லுங்க. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி பெற்று தருமாறு உங்களை அன்போடு பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம். தாய்மார்கள் வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய உடைத்தார் வலசு கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்புள்ள தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமருடைய வெற்றி வேட்பாளர்களை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கின்றார். தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கின்ற நான் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, மக்களுடைய இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை தேவைகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், அனைத்து சாலைகளையும் உறுதியான தரமான சாலைகளாக போடுதல், தாய்மார்களுக்கான மகளிர் சுகாதார வளாகங்கள் கட்டுதல், சமுதாய கூடங்கள் நிறுவுதல், முக்கிய சந்திப்புகளில் ஸ்பைமாஸ் லைட் போடுதல், இப்படி மக்களுடைய அடிப்படை தேவைகளை அறிந்து புரிந்து உங்களுடைய கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக உங்களுடைய வாழ்த்துக்களோடு ஆசீர்வாதத்தோடு நான் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பணிகளை உங்களுடைய மனம் நிறைவு தருகின்ற வகையில் என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்தை முத்திரையிட்டு பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்க என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய கிழக்கு பெருங்குளம் இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமருடைய நல்லாட்சி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கிற இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நன்றி வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த கிழக்கு பெருங்குள பகுதியில் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், தீர்க்க முடியாத பல அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுடைய வாழ்த்துக்கள் ஆசையோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியுடைய அடிப்படை தேவைகளான தரமான உறுதியான சாலை வசதிகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், மகளிருக்கான தாய்மார்களுக்கான தண்ணீர் வசதிக்கூடிய சுகாதார வளாகங்கள், தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடங்கள், ஸ்கைமாஸ் லைட்டுகள், தெருக்களில் தெருவிளக்குகள், இது போன்ற மக்களுடைய அடிப்படை தேவைகளை அன்றாடம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தேவைகளை உங்களில் ஒருவனாக இருந்து நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்று இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய சின்ன என்று சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. ஐயா, நீங்க கம்முன்னு நீங்க நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. கோரத்தை பெரியவர்களே, தாய்மார்களே, பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதத்திற்கு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்துட்டாங்க வேட்புமனுல. எத்தனை பேரு? 6. 6 பேர். குழப்பத்தை உண்டு கொண்டு வேண்டும் என்று. ஆனா நம்ம தமிழக மக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. போனன்னு பார்க்காம பட்டன் அமைக்கிறவங்களா? இல்ல, பார்த்து பார்த்து மின்சியில பார்த்து சின்னத்தை பார்த்து அப்புறம் தான் பட்டனை அமைக்குவீங்க. ஆக அவர்கள்லாம் பன்னீர்செல்வம் தான். ஆனா ஓ பன்னீர்செல்வம் தான், நான் தான் ஓ பன்னீர்செல்வம். முதலில் அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னைத்தான் மாண்புமிகு அம்மாவில் 2 முறை முதலமைச்சராக நியமித்திருந்தார்கள். நான் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 12 ஆண்டுகள் பொருளாளராக பதவியில் இருந்திருக்கிறேன். நான் பொருளாளராக பதவியில் இருந்த என்னை அம்மா அவர்கள் நியமித்துக் கொண்டு 2 கோடி ரூபாய் பற்றாக்குறை இருந்தது. 12 ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றி
பணியாற்றி இது வருதோ
256
256 கோடி ரூபாய் சேமித்து விட்டு தான் வந்திருக்கிறேன். ஆக
ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர் கேட்டால் குலுக்கு சீட்டில் போட்டுதான் அதை தேர்வு செய்வார்கள். அப்படித்தான் குலுக்கு சீட்டு நடைபெறுவதாக இருந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வாழ்த்துக்களால், உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய வரத்தால் குலுக்கு சீட்டு போடப்பட்டது. அந்த குலுக்கு சீட்டில் தான் நம் சின்னம். சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க, என்ன நல்லா சொல்லுங்க. அந்த குலுக்கு சீட்டில் தான் உங்களுடைய வரத்தால் பலாப்பழம் சின்னம் நமக்கு கிடைத்தது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த குப்பரம் பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் நீண்ட நெடிய நாட்களாக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இவைகளெல்லாம் நியாயமான கோரிக்கைகள் தான். இந்த கோரிக்கையை உயர்நிலை பள்ளி ஒன்று இங்கு இருக்கிறது, 10ஆம் வகுப்பு வரை. அதை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டுகிறோம் என்ற கோரிக்கையில் இருக்கிறது. இந்த கோரிக்கைக்கு நிறைய ஆதரவு இருக்கு போல இருக்கு. ஆக உறுதியாக உங்களுடைய வாழ்த்துக்களோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் என்னுடைய சொந்த பொறுப்பிலேயே இந்த உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த என்னுடைய கடமையை பணியை நான் செய்து காட்டுவேன் என்பதை நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். குடிநீர் பிரச்சனை தீராத பிரச்சனையா இருக்கு என்று தாய்மார்கள் சொல்கிறார். எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த குடிநீர் ஆதாரங்களை ஒன்றிணைத்து வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய தாமரைக்குளம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் என்னும் இந்த புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் என்னை தேர்தல் களத்திலே வெற்றி வேட்பாளராக களம் இறக்கியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நின்றிருக்கிற நான் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தலில் நான் சுயேட்சையாகத்தான் போட்டியிடுகிறேன். சுயேட்சையாக போட்டியிடுகின்ற சூழல் எதனால் எப்படி ஏற்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அதில் உள்ளே இப்பொழுது செல்ல விரும்பவில்லை. சுயேட்சையாக வேட்பாளராக போட்டியிடுகின்றவர்கள் 3 சின்னங்களை அங்கே குறிப்பிட்டு தர வேண்டும். அதில் ஒரு சின்னம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனைன்னா, நிறைய பன்னீர்செல்வங்கள் வேட்புமனு பண்ணிட்டாங்க. எங்கேயோ கண்டுபிடிச்சு ஏன் இன்சியல் என்ன வருதோ அதே இன்சியல் அவர்களும் தந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சின்னம் தேர்ந்தெடுக்கப்படுகிற நாள் வந்தது. அனைவரும் கூடி உட்கார்ந்தார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, தாய்மார்களுடைய தந்த வரத்தால் வாழ்த்துக்களால் சீட்டு குலுக்கி போடப்பட்டது. முக்கனிகளில் ஒரு கனி மா, பலா, வாழை. இந்த பலா தான் நம்மளுக்கு வெற்றி சின்னமாக குழுக்களின் மூலமாக கிடைத்தது என்பதை இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்த தாமரை கிராமத்தில் பல்வேறு கோரிக்கைகள் இங்கே பொதுமக்கள் சார்பாக தரப்பட்டிருக்கிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக, அதுவும் 50 ஆண்டு கோரிக்கையாக, நம்ம தாமரை குளத்திற்கு தெற்கே சேது நகர் முதல் பிறப்பன் வலசை சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் உள்ள தருவையில் மழைநீர் சேகரிக்க முடியாத காரணத்தால் வீணாக கடலில் கலக்கிறது. அந்த நீரை தடுப்பணை மூலம் அணை கட்டினால் இப்பகுதியில் உள்ள சுமார் 80க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிலத்தடி நீர் நல்ல தண்ணீராகவும் இந்த பகுதியில் விவசாயம் செய்ய பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இது நல்ல திட்டம்தான். இந்த திட்டத்தை மாண்புமிகு பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய நல் வாழ்த்துக்களுடன் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பணிக்கு முன்னுரிமை கொடுத்து செய்து முடிப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக இந்த பகுதியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட பனை சார்ந்த தொழில் செய்யும் கிராமங்கள் இருப்பதால் கருப்பட்டியை அரசே நேரடியாக கொள்முதல் செய்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு குறைந்த விலையில் விநியோகம் செய்யலாம் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தும் நல்ல கருத்து தான். இதை சம்பந்தப்பட்ட மாநில அரசு அதிகாரியிடம் எடுத்துச் சொல்லி, அரசிடமும் எடுத்துச் சொல்லி ரேஷன் கடை மூலமாக நாம் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த கருப்பட்டியை விநியோகம் செய்கிற ஒரு நல்ல ஏற்பாட்டை செய்வேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பகுதியில் 8000 ஏக்கருக்கு மேல் தென்னை விவசாயம் செய்வதால் மத்திய அரசே கொப்பரையை நேரடியாக கொள்முதல் செய்து தென்னை விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும்படி கேட்டிருக்கிறார்கள். ஆக பொருளாதார நிலை உயர வேண்டும் என்றும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்றும், நல்ல தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் வைத்த கோரிக்கையை முன்னுரிமையின் அடிப்படையில் நான் இந்த பணிகளை கடமையை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோக மக்களுடைய அடிப்படை தேவைகளான தரமான பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும், கிராமங்களில் உள்ளே இருக்கின்ற சாலைகளை சிமெண்ட் தளங்களாகவும், கழிவுநீர் கால்வாய்கள் அமைப்பதிலும், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைத்து பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு கிடைக்க செய்வதிலும், மகளிர் சுகாதார வளாகங்கள் தண்ணீர் வசதியுடன் ஏற்படுத்தி தருவதும், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய குளங்கள் உருவாக்கி தருவதும், இப்படிப்பட்ட மக்களுடைய அடிப்படை தேவைகளை பார்த்து அனைத்தையும் இந்த பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலும், மத்திய அரசினுடைய திட்டங்கள், நலத்திட்டங்கள் அவை யாவையும் இந்த பகுதி மக்களுக்கு அவருடைய திருக்கரங்களை கிடைக்க செய்கின்ற நல்ல காரியங்களை நான் உறுதியாக செய்வேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் இங்கே வந்து ஒரு சிறப்பான வரவேற்பை தந்தமைக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நடைபெற இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்தை உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதந்தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தவசி நாடார் அவர்களுக்கு நம்ம அண்ணாச்சி மக்கள் கழகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் நாடார் சமுதாய மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தவசி நாடார் அவர்களுக்கு மணிமண்டபம் வெள்ளரியோடை கிராமத்தில் அமைத்து சுற்றுலாத்தலமாக அமைத்திட கேட்டுக்கொள்கிறோம் என்று நம்முடைய நாடார் சமுதாய மக்களின் ஒருங்கிணைப்பாளர் குழு கேட்டிருக்கிறார்கள். நகல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியனுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆக உறுதியாக நம்முடைய நாடார் சமுதாயத்தினுடைய காவலர் தவசி நாடார் அவர்களுக்கு உரிய இடத்தில் உரிய மணிமண்டபம் கட்டி தரப்படும் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம சின்ன சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க, சத்தம் மட்டும் சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நம்முடைய அகஸ்தியார் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் நம்முடைய புண்ணிய பூமியான ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு Narendra Modi யினுடைய நல்லாசியுடன் அவர்கள் என்னை இந்த தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று இங்கே இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த தேர்தலில் சுயேட்சையாகத்தான் வேட்புமனு தரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றவர்கள் 3 சின்னங்களை அங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அப்படித்தான் நானும் 3 சின்னங்களை குறிப்பிட்டு காட்டினேன். என்னென்ன நிறைய பன்னீர்செல்வங்க அங்கே வந்துட்டாங்க வேட்புமனு தாக்கல் செய்து. அது இனிஷியல் ஓவை பார்த்து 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 ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் 5 பேரும் நானும் 6 பேருமாக அங்கே போட்டியிடுகிற ஒரு சூழல் எனக்கு இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் யாருக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்ற கேள்வி எழுந்தது. ஒரு சின்னத்தை 2 வேட்பாளருக்கு அதற்கு மேலாக கேட்டால் குலுக்குச்சீட்டு போட்டு தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஆக உங்களுடைய பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், தாய்மார்களுடைய வரம், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் குலுக்குச்சீட்டில் தான் நம்முடைய பலாப்பழம் சின்னம் கிடைத்தது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்கள், பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய அகஸ்தியாபுரம் கிராமத்தில் பல அடிப்படை தேவைகள் நீண்ட நாட்களாக கோரிக்கைகளாக இங்கு இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் தந்தீர்கள், நானும் அறிவேன். குறிப்பாக குடிநீர் பிரச்சனை இங்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த குடிநீர் பிரச்சனை, குடிநீர் ஆதாரங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் உறுதியாக வழங்கப்படும் என்பதை வாக்குறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவை ஒன்று பாதுகாப்பு குடிநீர், கழிவுநீர் கால்வாய்களை கலைத்து விடுதல், தெரு விளக்குகள் தேவைப்படுகிற இடத்தில் பொருத்துதல், தாய்மார்கள் மகளிருக்கான மகளிர் சுகாதார வளங்கள், தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்தி தருதல், தேவையான இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவுதல், முக்கியமான சந்திப்புகளில் ஸ்கைமாஸ் லைட் பொருத்துதல், இப்படி பல அடிப்படை பணிகளை நீங்கள் விரும்புகின்ற கோரிக்கைகளை, சொல்லுகின்ற கோரிக்கைகளை, தேவைகளை உங்களுடைய வாழ்த்துக்களோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதி மக்களுடைய அனைத்து கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுடைய நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும், குறிப்பாக இங்கு முன்வரிசையில் நின்று கொண்டிருக்கிற அண்ணன் தரணி முருகேசன் அவர்களுக்கும், திரு பழைய ஒன்றிய செயலாளர் அவைத்தலைவர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட செயலாளர் முனிசாமி அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் அழகுசாமி அவர்களுக்கும், வேறு பாரதிய ஜனதா உள்ளூர் பொறுப்பாளர்கள் திரு விக்ரம் அவர்களுக்கும், அப்புறம் அசோக், ஜெகதீஷ், சந்திரசேகர், கண்ணன், சரவணன், ராஜபாண்டி, எஸ் கணேசன் ஆகிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கு பெற்றிருக்கின்ற இயக்கங்களுடைய நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத்தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுவது. நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.